வணக்கம் மக்களே. brain rot உண்மையில் இது என்ன, இது எப்படி பரவிட்டு இருக்குன்னு தெரியுமா? நினைச்சு பாருங்க, உங்க மூளை கொஞ்சம் கொஞ்சமா அழுகிட்டு இருக்கு. ஆமாங்க, அதிக நேரம் mobile பார்க்கறதுனாலையும் தேவையில்லாம அதிக நேரமா சோசியல் மீடியாவில் டைம் ஸ்பெண்ட் பண்றதுனாலையும் மூளையின் கான்சன்ட்ரேஷன் ஃபோக்கஸ் பகுதி சிதைவடைவதை brain ராட்னு சொல்றாங்க. மூளை சிதைவு, அதாவது brain rot. இதனால பாதிக்கப்பட்டவங்க மந்தமாகவும் எந்த ஒரு முடிவையும் சரியாக எடுக்க முடியாம அஃபெக்ட் ஆன people motivation, will power, self control, mental health இதில் ரொம்ப வீக்காக இருப்பாங்க. இதால் பாதிக்கப்பட்டவங்க ஒத்துக்கவும் மாட்டாங்க, அதை நம்பவும் மாட்டாங்க. நியூபோர்ட் இன்ஸ்டிடியூட் ஒரு விஷயத்தை கிளியராக சொல்லியிருக்காங்க. யாரெல்லாம் அன்ப்ரொடெக்ட் ஹார்ம்ஃபுல் ஆக்டிவிட்டீஸில் கவனம் செலுத்துகிறாங்களோ அவங்களுக்கு இந்த டிசீஸ் டெவலப் ஆகும். நினைச்சு பாருங்க, social media, video game, initial activities உங்களை என்டர்டெயின் பண்ண உதவலாம். ஆனால் எப்போ இந்த விஷயங்க உங்க மூளையை டாமினேட் பண்ணுதோ அப்போ உங்க மூளை ஷார்ப்னஸ், ஃபோக்கஸ், டிரைவ் இந்த மாதிரி தன்மையை இழக்க ஆரம்பிச்சிடும். இதிலிருந்து நம்மளை பாதுகாத்துக்கொள்ள மூளைக்கு நம்ம சேலஞ்சிங்கான விஷயங்களை கொடுக்கறதுனால இந்த டிசீஸ்லேருந்து நம்ம தப்பிக்கலாம். இதுலேருந்து எப்படி நம்ம தப்பிக்கலாம்னா, வீக்காக இருக்கிற உங்க மூளையை ஸ்ட்ராங் ஆக்கணும். அதாவது மூளைக்கு வேலை கொடுக்கும் வகையில் உள்ள விளையாட்டுக்கள், உங்களுக்கு தெரியாத புதிய விஷயங்களில் கான்சென்ட்ரேட் பண்ணணும். அதாவது செஸ், பசில்ஸ், யோகா இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸில் நம்மளை பயன்படுத்தலாம். எப்போ நம்ம மூளையை நம்ம சேலஞ்சிங் ஒர்க்ஸ் பண்ண ஸ்டாப் பண்ணுறோமோ அப்போது மூளை தன்னுடைய எபிலிட்டி, கிரியேட்டிவ் திங்கிங்கை நிறுத்திடும். எப்படி ஒரு பாக்டீரியா நம்ம உடம்புக்குள்ள நோயை கிரியேட் பண்ணுதோ அதே மாதிரி low self esteem, negative thinking உங்கள் மூளையை டேமேஜ் பண்ண ஆரம்பிச்சிடும். இதனால உங்கள் ஒர்க்கை நீங்கள் ப்ராப்பராக பண்ண முடியாது. டிஜிட்டல் வேர்ல்ட்லேருந்து விலகி ரியல் வேர்ல்டோட கனெக்ட் ஆகுங்க. brain ராட்லேருந்து விலகி இருங்க. நன்றி.